வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchen நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா உருளைக்கிழங்கு போண்டா பண்ண போகிறோம். அதுக்கு எண்ணெயை காய வச்சுருக்கேன். மினி போண்டா, குழந்தைங்க விரும்புகிற மாரி ஒரு மினி போண்டா. அது பெருசு பெருசாக போட்டால் ஒன்றும் பெரிய பிரமாதம் இல்லை. பெருசு பெருசாக போட்டால் பெரியவா விரும்புறது, குட்டி குட்டியாக போட்டால் குழந்தைங்க விரும்புறது, அவ்வளவுதான். இது எப்படி பண்ணணும் அப்படின்னாக்க, நல்லா உருளைக்கிழங்க உப்பு மஞ்சள் நல்லா அலம்பிட்டு உப்பு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சு தோலியை உரிச்சுட்டு நல்லா மசிச்சு வச்சுக்கணும். நல்லா ஒரு அஞ்சு ஆறு விசில் கூட விடலாம். அந்த கட்டி மட்டி இல்லாமல் நல்லா மசிச்சு வச்சுட்டு இந்தமாரி வாணலியில் எண்ணெயை விட்டுண்டு கடுகு தாளித்து கொட்டிண்டு வெங்காயம் வெங்காயம் நிறைய போடுங்கோ. வெங்காயத்தை நிறைய போட்டுண்டு அதில் அப்படியே வெங்காயத்தை நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கையும் போட்டுண்டு உப்பு, மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், ஆம்ச்சூர் பவுட்ரு கொஞ்சம், ஆம்ச்சூர் பவுட்ரு இல்லைன்னா எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிக்கலாம், அதை போட்டுக்கோங்க. இதை கொஞ்சம் இந்த சாட் மசாலா பவுட்ரு போடணுங்கிறது இல்லை, இந்த குழந்தைங்கள்லாம் போட்டால் விரும்பி சாப்பிடுவா, அதனால் அதையும் போட்டுக்கோங்க கொஞ்சம். அதையும் போட்டுண்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுண்டு எல்லாத்தையும் ஆறினொன்று நல்லா மசிச்சு வச்சுட்டு இந்தமாரி உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுண்டு வச்சுக்கணும். அப்புறமா இந்தமாரி தனியாக ஒரு ஏனத்தில் கடலை மாவு, கடலை மாவு ஒரு அழாக்குன்னு ஒரு கால் அழாக்கு அரிசி மாவு, ஒரு கால் அழாக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, இது எல்லாத்தையும் இதில் வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு காரப்பொடியை போட்டு இந்த மேல் மாவுக்கு தேவையானதை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இந்தமாரி ஒரு வாணலியில் எண்ணெயை வச்சு நல்லா காய வச்சு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அந்த ஸ்டஃபிங் பண்ண உருண்டையை இதில் போட்டு நல்லா முக்கி முக்கி எடுத்து ஃப்ரை பண்ணணும். இது வந்து நல்லா குழந்தைகள்லேருந்து பெரியவா வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற eveningsnacks. இது வந்து நான் வந்து பெருசு பெருசாக போட்டால் பெரியவா இந்த மாரி குட்டி குட்டியாக போட்டால் குழந்தைங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பாக இருக்கும், மினி போண்டா மாரி இருக்கும். அதுகள் நல்லா விரும்பி சாப்பிட்டுடுவா. அதனால் நீங்கள் எந்த எண்ணெயில் வேணாலும் ஃப்ரை பண்ணலாம். கடலெண்ணெய் தான் மெயின், இல்லை செக்கு எண்ணெய் இதில் போடுங்க. கடலெண்ணெயில் போட்டு பொரிச்சோன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இது இப்போ இது நல்லா வெந்துட்டுருக்கு, எண்ணெயில் நல்லா பொரிஞ்சுட்டுருக்கு. இது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுப்போம். நல்லா இந்த குமிழ் அடங்கி மேல் மாவு உள் மாவு எல்லாம் வேகணும். இது தொட்டுக்கிறதுக்கெல்லாம் எதுவும் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, இது அப்படியே தொட்டுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக பண்ணுறது. இதில் எல்லாமே உப்பு காரம் போட்டு நம்ம ஸ்டஃப் பண்ணினதுனால இதில் பண்ணலாம். நீங்கள் இதுவே அப்படியே இல்லைன்னா கூட வெஜிடபிள் போண்டானா கூட எல்லா வெஜிடபிள்ஸையும் இதே மெத்தடில் உருளைக்கிழங்குக்கு பதிலாக உருளைக்கிழங்கையும் போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு கொஞ்சமாக போட்டுண்டு கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி கோஸு இந்த மாதிரி எல்லாத்தையும் தக்காளியை தவிர எந்த எனி காய்கறி எதுவாக இருந்தாலும் சரி, வாட்டர் வெஜிடபிள்ஸாக இருந்தால் கூட இப்போ யூஸ் பண்ணலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி நல்லா மசிச்சு உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. அந்த உருண்டை பிடிச்சி வச்சு வைக்கும்போது அதில் கொஞ்சோண்டு ப்ரெட் க்ரம்ஸை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வச்சுட்டேன்னா உதிராமல் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அதிலே ரெண்டு கடலை மாவை போட்டு நல்லா கை நல்லா நல்லா பெசரி உருண்டை பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்தமாரி மாவில் முக்கி மேல் மாவில் முக்கி இது போட்டு எடுத்தேன்னா இது வந்து உருளைக்கிழங்கு போண்டா. இதுக்கு சட்னி தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப சட்னி நல்லா இருக்கும், சாம்பார் நல்லா இருக்கும். ஒன்றுமே இல்லைனாலே இதை அப்படியே சாப்பிட்டுடலாம். உங்கள் வீட்டுக்கு வர கெஸ்ட்டுக்கு கொடுங்கோ, நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுங்க, ஆற்றுல இருக்க பெரியவா எல்லாருக்கும் கொடுங்கோ. இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து நீங்கள் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கோ. நான் பண்ணுற ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் வந்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. இப்போ இது வெந்துடுத்து இதை நம்ம எடுத்து விடலாம். இதை நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். நீங்களும் இதுமாரி பண்ணி பாருங்கோ. நன்றி, வணக்கம்.